நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹர. முருக பக்தர்கள் அனைவருக்கும் முருகனுடைய திருவருள் முன்னிற்க எல்லாம் வல்ல சிக்கல் சிங்காரவேலனுடைய திருவருள் துணை கொண்டும் Sivasri Anna அவர்களுடைய இணையதளம் மூலமாக பங்கு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளும் ஒன்று சேர்ந்து கோடி ஜபமாக 1 கோடி முறை முருகனுடைய நாமமாக இருக்கக்கூடிய ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய ஆறெழுத்து மந்திரத்தை ஜபம் செய்யக்கூடிய ஒரு வேள்வியானது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் சொல்லப்பட்டு முருகனை பிரார்த்தனை செய்து உலகம் இன்புற்று உய்விக்க வேண்டும். பலவிதமான இடர்பாடுகள், அழிவுகள் இதிலிருந்து உலக மக்கள் அனைவரும் காவந்து செய்ய வேண்டும் என்று தைப்பூசத்தை முன்னிட்டு 14ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வரை 1 கோடி முறை முருகனுடைய நாமத்தை ஜெபிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வேள்வியை Sivasri Pillaiyarpatti Anna அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நம் எல்லோருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. முருகனை சரவணபவா என்று ஒரு முறை சொன்னாலே நினைத்தது எல்லாம் கைகூடும் என்று சொன்னால் நாம் எல்லாம் 1 கோடி முறை சொல்ல இருக்கின்றோம். ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்த எல்லாம் உடனே கைகூடும் என்று வேதங்கள் மொழிகுதே என்று சுவாமி மலையிலே அழகாக நவரத்ன மாலையிலே குறிப்பிடுகின்றார்கள். ஒரு தரம் சரவணபவா என்று சொன்னாலே நினைத்தது எல்லாம் கைகூடும் என்று சொன்னால் நாம் நினைக்கின்றோம், ஆசைப்படுகின்றோம், ஐம்புலன்களினாலே எல்லாவற்றையும் அடைய விரும்புகின்றோம். முருகனுடைய திருவருளாலே நாம் நினைத்தது எல்லாம் கைகூட வேண்டும், உலகம் வசமாக வேண்டும், முருகனுடைய வசமாக வேண்டும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம். தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு என்று முருகப்பெருமான் தாமரை மலர்களிலே தவழ்ந்து பிறந்து ஒன்று சேர்ந்து கார்த்திகேயனாக, குமரனாக, உலகத்திலே எல்லோரும் கொண்டாடக்கூடிய கந்தனாக, கடம்பனாக, சுப்பிரமணியனாக, முருகப்பெருமான் சிக்கலிலே சிங்காரவேலனாக, பழனியிலே ஞான தண்டாயுதபாணியாக, இப்படி உலகம் முழுக்க முருகனுடைய பெருமை அருள் சக்தியானது நிறைந்து இருக்கின்றது. அந்த முருகனுடைய மூலமந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் சரவணபவா என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு பெரிய வேள்வியை நாம ஜபத்தை நமது அண்ணா அவர்கள் துவங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாமத்தை நினைக்கக்கூடிய எல்லோருக்கும் முருகனுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும். சிக்கல் சிங்காரவேலவ பெருமானுடைய அனுகிரகத்தினாலே தைப்பூசத்திற்குள்ளாக நம்மால் இயன்றவரை தனியொரு நபராக இல்லாமல் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனையாக முருகப்பெருமானுடைய இந்த ஜபத்தை, நாம ஜபத்தை நாம் செய்ய வேண்டும். முருகா முருகா என்று சொன்னால் ஒரு விதமான பலன் என்று சொன்னாலும் அவனுடைய ஆறு எழுத்து மந்திரத்தை பிரணவத்தோடு சேர்த்து நாம் ஓதக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை குருவாக இருந்து நம் எல்லோருக்கும் விநாயகப் பெருமானே ஒரு உபதேசம் செய்து நாம் அந்த ஜபத்தை செய்வது போன்று ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வபாப பிரசமனம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எல்லா விதமான பாவத்தையும் வேரோடு களையவல்லது இறைவனுடைய நாமத்தை ஜபிக்கக்கூடியது.
அதே போன்று இறைவனுடைய அந்த முருகனுடைய மந்திரத்தை நாம் ஒரு முறை பூஜை செய்தால் ஒரு பலன் என்று சொன்னால், ஜபேன பாப சம்சுத்திஹி பூஜையா விபுலம் ராஜ்யம் அக்னிகாரியாது மகர்த்தனம். அதுபோன்று பூஜை செய்தால் நமக்கு அழியாத செல்வத்தை கொடுக்கக்கூடியது. பூஜையா விபுலம் ராஜ்யம் அக்னிகாரியாது மகர்த்தனம், ராஜ்யத்தை கொடுக்கக்கூடியது பூஜைகள். அதுபோன்று அழியாத செல்வத்தை கொடுக்கக்கூடியது யாகங்கள். ஜபேன பாப சம்சுத்திஹி என்று சொல்லியிருக்கின்றார்கள். எல்லா விதமான பாபத்தையும் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய பாபத்திலிருந்து விடுபட வேண்டும். பாப கூட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிலிருந்து விடைபெற்று முருகனுடைய சரணாகதியை அடையக்கூடிய ஒரு எளிய எளிமையான வழிபாட்டை நமக்கெல்லாம் திரு பிள்ளையார்பட்டி பிச்சை சிவாச்சாரியா அண்ணா அவர்கள் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நாம் எல்லோரும் இறைவனுடைய நாமத்தை ஜபம் செய்து ஓம் சரவணபவா என்று சொல்லக்கூடிய பிரணவத்தோடு சேர்ந்த அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை ஜபம் செய்து முருகனுடைய திருவருளை நாம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோமாக. சிக்கல் சிங்கார வேலனுக்கு அரோகரா.